வெல்கம் டு மை சேனல் சையத் துல்தான் தாட்ஸ் ப்ளீஸ் இந்த வயசுல லவ் மேட்டர்ல சிக்கிக்காத அதான் பார்த்தியா ஒருத்தன் குரல் குடுக்கறான் பாதிக்கப்பட்டவன் முடியல அவனால ஜெயிலர்னு ஒரு படம் வந்தது அதுக்கு யாரு டைரக்டர் ஆ ஓ அப்டேட்டடா இருக்காங்க சார் அத லியோனு ஒரு படம் வந்துச்சுல்ல அதுக்கு இஸ்ரோன்னு ஒரு அமைப்பு இருக்குது அதுக்கு ஒரு டைரக்டர் இருக்கிறாரு அவர் பேரு சோம்நாத் நான் சொல்லவா நீ முதல்ல சொன்ன ரெண்டு ரொம்ப நுட்பமா சொல்ற அம்மா நான் பேப்பர் கொடுத்தேன் என் கிளாஸ்ல தொண்ணூத்தெட்டு ஒண்ணுங்க தொண்ணூத்தெட்டு மார்க் அது என்ன பண்ணுது என்கிட்ட வருதுங்கிட்ட வந்து மிஸ் என்ன இந்த செவன் மார்க்ஸ் கொஸ்டினுக்கு செவன் மார்க்ஸ் கொஸ்டினுக்கு ஃபைவ் மார்க்ஸ் போட்டிருக்கீங்க மிஸ் ரெட் பென் எடுத்து கையில் கொடுத்து சொன்ன போட்டுக்கோ அது இல்லைன்னு தானே அஞ்சு மார்க் போட்டிருக்கேன் அதுக்கு ரெண்டு குறைஞ்சிருச்சான் போய் உக்காந்து முக்கி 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 அழுகுது அது பக்கத்தில் ஒன்று கொஞ்சம் கூட கவலைப்படாமல் கேட்க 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 கே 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 கேட்கேன்னு சிரிப்பு இது க்ளாஸில் இருக்கிற சிக்கல் சிரிச்சிக்கிட்டு இருக்க அது இது கேட்குது இந்த சிரிக்குது சிரிக்குதில்ல அது அழுகுறத கேட்குது ஏய் ஏன் அழுற அது தொண்ணித்தெட்டு சொல்கிறது எங்கள் அப்பா திட்டுவர் ரெண்டு மார்க் எங்கன்னு சொல்லி திட்டுவர் இது கேட்க கேட்க சொல்லுது சி லூசு என்கிட்ட இருக்குன்னு சொல்லு அது ரெண்டு மார்க் வச்சுக்கிட்டு இருக்குது அது ரெண்டு தான் இந்த ரெண்டு வாங்கிக்கிட்டு சிரிக்க கூடாதுன்னு இதுக்கு தெரில தொண்ணூத்தி எட்டு வாங்கிக்கிட்டு அழக்கூடாதுன்னு அதுக்கும் தெரில இதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு தான் இன்றைக்கு இவர்கள் இவ்வளவு பாடுபடுகிறார்கள் இரண்டு பேரும் தன்னுடைய கல்விக்கான சூழலை புரிந்து கொள்ளுங்கள் கல்விக்கான சூழலை எப்படி புரிஞ்சிக்கிறது எப்படி பேலன்ஸ் பண்ணுறது நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன் குழந்தைகளே ஆஸ் எ டீச்சர் எனக்கு தெரியும் நான் பாடத்தை நீங்கள் படிப்பதற்கான வழிமுறையைத்தான் சொல்லி தர முடியுமே தவிர பாடத்தை உங்களுக்கு சொல்லித்தர முடியாது உங்கள் மொழி வேறு இப்படியெல்லாம் நீங்கள் படித்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் இப்படியெல்லாம் நீங்க போகலாங்கிற வழியைத்தான் நாங்கள் காட்டுகிறோம் பல நேரங்களில் நான் யோசிச்சு பார்க்கிறேன் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு சில வாய்ப்புகள் வருது எனக்கு இவன் நீங்க எங்கேயோ போய் ஒரு வறுமையான சூழ்நிலையில ஒரு வறுமையான சூழ்நிலையிலேருந்து இவ்வளவெல்லாம் தகுதி பெற்ற ஒருத்தங்க இருக்கிறாங்க அப்படியே நீங்கள் எங்கேயுமே போக வேண்டாம் சென்னை மீர்சாயிப்பேட்டையில் ஒரு ஷீட் வீடு ரெண்டாவது மாடி வெப்பம் அப்படி குளிர் ரெண்டுமே அடிக்கும் எங்கள் எங்கள் குடும்பத்தில் நாங்கள் அஞ்சு பேர்னா அஞ்சு பேரில் மூணு பேருக்கு வாய் கொஞ்சம் இருக்கும் ஏன்னா குளிர் தாங்காது சாப்பாடு ஒருவேளை தான் மாநகராட்சி பள்ளிக்கூடத்தில் தான் படித்தோம் இன்றைக்கு நாங்கள் ஐந்து பேர் என்னுடைய தாய்க்கு நாங்கள் ஐந்து பிள்ளைகள் என்னுடைய மூத்த அண்ணன் கேட் இன்ஜினியர் என்னுடைய அடுத்த அக்கா எம்பிஏ மூன்றாவது நான் பிஹெச்டி டாக்டரேட் நான்காவது என் தங்க எம்ஏ இங்கிலீஷ் லிட்டரேச்சர் ஐந்தாவது என் தம்பி எம்எஸ்சி அவன் அமெரிக்காவில் சிட்டிசன் வாங்கிக்கிட்டு அங்க இருக்கிறான் ஒரு விஷயத்த உங்களுக்கு சொல்றேன் குழந்தைகளை நானே ஒரு உதாரணம் சத்துணவு சாப்பிட்டு வளர்ந்த குழந்தை நான் இன்னைக்கு முப்பத்தி ஒரு நாடுகளுக்கு மேல் பயணம் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு பேராசிரியராகவும் சென்னை பல்கலைக்கழகத்துக்கு கீழே பணியாற்றுகின்ற இணை பேராசிரியராகவும் இருக்கிறேன் என்றால் கல்வி என்கின்ற ஒரு ஆயுதத்தை சரியாக கையில் பிடித்துக் கொண்டேன் கொண்டு போய் மார்க்கெட் பண்றோங்கிறது எதை வேண்டுமானாலும் படி எனக்கு தெரிஞ்ச எம்பிபிஎஸ் படிச்சுட்டு சினிமா எடுத்துட்டு இருக்கிற ஆட்களை தெரியும் ஒரு ஊசிக்கு அஞ்சு ரூபாய் வாங்கிட்டு சின்ன ஒரு டிஸ்பென்சரி வச்சிருக்கக்கூடிய டாக்டர்ஸையும் தெரியும் வெறும் கான்பரன்ஸ் கவுன்சிலிங்க்கு அஞ்சு நிமிஷத்துக்கு பதினஞ்சு டாலர் வாங்குற டாக்டரையும் தெரியும் ஆக நாம் எதை படிக்கிறோம் என்பதல்ல உங்க எல்லாரையும் நான் பாக்குறேன் உங்களுக்கு நான் இப்படி சொல்லிட்டு போறேன் நான் இப்போதான் அமைச்சர்கிட்ட பக்கத்தில் காதல ஒரு விஷயத்தை சொன்னேன் சார் இந்த பிள்ளைங்கள்லாம் ஜெயிச்ச பிள்ளைங்கள்ல எல்லாம் ஃபைவ் ஹண்ட்ரட் அபவ் சிக்ஸ் ஹண்ட்ரட்க்கு இது இல்லாம இதே சைதாபேட்டையில் தேடுனீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐநூறு பிள்ளைங்களாவது கிடைப்பாங்க சார் யார் தெரியுமா அவங்க படிக்கவே முடியாது அத்தனை விஷயங்களையும் சூழப்பட்டு தொடர்ந்து ஆனாலும் கடைசி கட்டத்தில் நான் ஃபெயிலாக மாட்டேன் என்று சொல்லி நிமிர்ந்து பாஸ் சென்ற குழந்தைகள் இருக்கிறாங்க அந்த ஐநூறு பேரையும் அழைத்து இத்தகைய நிகழ்ச்சியை நீங்கள் அடுத்த வருடம் வைக்க வேண்டும்

நீ ஃபர்ஸ்ட் வாங்காம இருக்கலாம் இன்னொரு விஷயமும் சொல்ற பக்கத்துல இருக்கிற குழந்தையினுடைய மார்க்கை கேட்காத ஒருபோதும் கேட்காத அது அவசியமே இல்லை யூ ப்ரோக்ரஸ் நீ முப்பத்தி ரெண்டு வாங்கினியா நான் சொல்றேன் தொண்ணூத்தாறு மார்க் வாங்குறவங்கள தொண்ணூத்தி மார்க் வாங்குறவங்களை தோக்கடிக்கிறதுக்கான ரகசியத்தை நான் சொல்றேன் முப்பத்தி வாங்குறியா அடுத்த டெஸ்ட்ல முப்பத்தி நாலு வாங்கு அடுத்த டெஸ்ட்ல முப்பத்தாறு வாங்கு அதுக்கப்புறமா நாற்பது வாங்கு

ஏன் தெரியுமா உன்னுடைய காம்படிஷன் எப்படி இருக்கு தெரியுமா இன்றைய இந்தியாவின் சூழ்நிலை கல்வி சூழ்நிலை எப்படி இருக்கிறது தமிழகத்து பிள்ளைகள் எப்படி இந்தியாவில் முதல் மாநிலத்திற்கான பிள்ளைகளாக கல்வி சிறந்த தமிழ்நாடுன்னு சொன்னாங்களே அந்த கல்வி சிறந்த தமிழ்நாட்டில் வரக்கூடிய குழந்தைகளா நீங்க வரணும்னா உங்களுடைய தோளிலே பொறுப்பு அதிகமாக இருக்கிறது யூ ஷோ யோர் செல்ஃப் யூ ப்ரூவ் யோர் செல்ஃப் நான் இதை இப்ப பாருங்க நீங்க எல்லாருமே தொகை வாங்குறீங்க அப்படி தானேப்பா வாங்குறீங்களா எப்படி திருப்பி தர போறீங்க ஏதாவது ஐடியா வச்சிருக்கீங்களா நான் சொல்லி தரேன் ஐடியாவை நானும் உதவி பெற்று படித்த பிள்ளை தான் நான் எப்படி அதை திருப்பி கொடுத்தேன்னு சொல்றேன் இங்க பார் நீ உங்களுக்கு தரக்கூடிய இந்த தொகைக்கு உதவி தொகை ஊக்கத்தொகைன்னு பேரு இந்த தொகையை எப்படி இந்த சமூகத்துக்கு திருப்பி தரணும் தெரியுமா நீங்க அந்த கணக்கு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா ஏழுல இருந்து ஒன்பது போகுமா போகுமா என்ன பண்ணலாம் திருப்பி கொடுத்துருக்கியாவது இல்ல இல்ல சீன நாட்டில் எப்படி சொல்லி தராங்க தெரியுமா ஏழுல இருந்து ஒன்பது போகாது அப்படின்னு ஏழு வீடு தவிக்குமா அப்போ பக்கத்து வீட்டில இருந்து ஒரு எண் தன்னிடமிருந்து ஒன்றை தந்து உதவும் கடன் என்பது உரியவர்களுக்கு திருப்பி தர வேண்டும் உதவி என்பது உங்களுக்கு முன்னால் இன்னும் பத்தாண்டுகளுக்கு பிறகு உன்னை போல் யாரேனும் உனக்கு முன்னால் வந்தால் நிச்சயமாக நீ பெற்ற இந்த கல்வி தொகையை அந்த குழந்தைக்கு நீ திருப்பி கொடுத்தால் அதுதான் உண்மையான வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நீ திருப்பி கொடுத்ததாக அமையும் அப்படிப்பட்ட வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் வளர வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன் நான் திருப்பி கொடுத்துட்டு இருக்கேன் ஆறு குழந்தைகளை ஒவ்வொரு வருடத்திற்கும் படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறேன் நான் வாங்கியது அறுநூறு ரூபாய் பிளஸ் டூல எனக்கு கிடைச்சது அறுநூறு ரூபாய் அந்த அறுநூறு ரூபாய் காசை நான் இதோ என்னுடைய வேலை வாய்ப்பு எனக்கு கிடைத்த அந்த நாளில் இருந்து இன்று வரைக்கும் வருடந்தோறும் ஆறு பிள்ளைகளுக்கு பீஸ் கற்ற வேலையை நான் எடுத்துக்கொண்டேன் அது அறுநூறு ரூபாய் எனக்கு கொடுத்தவருக்கு நான் செய்யும் நன்றி உடனே அந்த அளவுக்கு வளர்த்து நான் எல்லோராலும் முடிகிறது என்றால் உன்னால் முடியாதா சார் ஒரு வார்த்தை சொன்னார் எனக்கு முன்னால பேசினவர் ரெண்டு சொல்ல சொல்லிட்டு போறேன் குழந்தைகள் இருக்கு ஒன்று நம்மளோட லிங்க் ஆகிக்கிட்டே வரும் ஒன்று டீலிங்க் ஆகிடும் இந்த டீலிங்க் ஆகிற விஷயம் என்ன தெரியுமா பொம்பளை பிள்ளைகளுக்கு சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து நைன்த்து டென்த்தெல்லாம் சேர்ந்து படிப்போமா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் பிரிஞ்சிரும் ப்ளஸ் டூ வரைக்கும் சேர்ந்து படிப்போமா காலேஜில் பிரிஞ்சிடுவோம் காலேஜில் எல்லாம் சேர்ந்து படிப்போமா வாழ்க்கையில் பிரிஞ்சிடுவோம் இது டீலிங்க் அப்படியே வாழ்க்கை முழுக்க எடுத்துகிட்டு போகிறதெல்லாம் ரொம்ப கம்மி பர்சன்டேஜ் ரொம்ப குறைந்த பர்சன்டேஜ் இப்போ ரயில் பயணம் போல சும்மா ஒரு ரெண்டு மாதம் ஃபோன் பண்ணுவோம் பேசுவோம் அவ்வளவுதான் அதுக்கப்புறமா லிங்க் இருக்காது வாழ்க்கை முழுவதும் நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன் குடும்பம் இருக்குல்ல கல்யாணம் ஆச்சுன்னா டீலிங்க் ஆயிடுதுங்க கணவனோட பொண்ணு போயிடுறா மனைவியோட பையன் போயிடறா அவங்க குடும்பம் அப்படின்னு போயிடுது அண்ணன் தங்கையினுடைய உறவு எல்லாம் ஆரம்ப காலங்களில் இருந்தது போல் இருப்பதில்லை டீலிங்க் ஆகுது குடும்ப உறவுகள் கூட டீலிங்க் ஆகுது நம் உடன் கடைசி வரைக்கும் வருகின்ற ஒற்றை விஷயம் கல்வி மட்டும்தான் என் குழந்தைகள் அது எப்பவுமே டீலிங்க் ஆகாது நீ நம்பு நீ நம்பு நீ படிக்கக்கூடிய படிப்பு இருக்கல நான் இந்த மேடையில் உட்காந்துட்டே பார்த்தேன் நிறைய குழந்தைகள் செல்போன் பார்த்துட்டு இருந்தீங்க எனக்கு தெரியல இங்க அப்பா அம்மார்கள் நிறைய பேர் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் பசங்க அதை செய்யலாம் அப்பா அம்மார்களுக்கு சொல்றேன் நான் இப்பெல்லாம் போன் கையில வச்சுக்கிறது இல்லை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிட்டேன் நான் வந்து ஸ்கிரீன் டைமை வந்து வேற மாதிரி நான் செட் பண்ணியிருக்கேன் இப்ப பார்த்தேன் போன வாரம் நான் ரெண்டு மணி நேரம்தான் ஒரு நாளைக்கு பயன்படுத்தி இருக்கிறேன் ஸ்கிரீன் டைம் இப்ப கண்ட்ரோல் பண்ணியிருக்கேன் நான் இந்த அப்பா அம்மார்கள் இருக்காங்களே எப்ப பார்த்தாலும் செல்போனை கையில பிடிச்சிட்டே இருப்பாங்க பாத்திருக்கியா சில அம்மா மார்களும் இருக்காங்க நிறைய அப்பா மார்கள் தான் பாத்ரூம் போனாலும் நீங்க இருக்கலாம் ஐயா நான் ஒரு சைக்காலஜிஸ்ட் கிட்ட கேட்டேன் என்னத்துக்காக எப்ப பார்த்தாலும் பாத்ரூம்க்கு கூட அவங்க எடுத்துட்டு போறாங்கன்னு பயமா தனியா போக அதை விட பெரிய பயம் என்ன தெரியுமா இந்த விட பயம் அதுதான் பெரிய பயமே அவங்களாவது போயிருவாங்களே தவிர விட மாட்டாங்க பார்த்துட்டாங்கன்னா பக்கத்தில் இருக்கிறவங்க பாஸ்வேர்ட் தெரியாத மாதிரி தான் இருப்பாங்க ஆனால் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க இந்த போன் இருக்கு எல்லாருக்கும் சொல்றேன் இல்லைன்னு சொல்லு நீ அடுத்தவர்களுக்கு எவ்வளவு அறிவுரை சொல்ற அடுத்தவர்களிடத்தில் எவ்வளோ லீடர்ஷிப் லீடர் ஃபார் யுவர் ஓன் உனக்கு சில விஷயங்கள் ஆரம்பி பார்ப்போம் உனக்கு சில விஷயங்கள் நோ சொல்லி ஆரம்பி உன் வயதில் நான் ஆரம்பித்தேன் இதோ இந்த வயதில் இந்த மேடையில் அமைச்சர் பக்கத்தில் உட்காரக்கூடிய அந்த கல்வித் தகுதியால் எனக்கு கிடைத்த அந்த நாற்காலியை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் ஒன்னும் இல்லைங்க நௌஷத் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய இசை கலைஞர் அவருக்கு வந்து நேஷனல் அவார்டு கிடைக்குது கல்கத்தால நேஷ்னல் அவார்டு வாங்கினேன் அந்த நௌஷத் சொன்ன ஒரு வாக்குமூலத்தை உங்களுக்கு நான் கொடுக்குறேன் அவர் சொன்னார் இன்னிலேருந்து பத்து வருஷத்திற்கு முன்னால் நான் பத்தில் பதினெட்டு வருஷத்துக்கு நான் இதோ இந்த அரங்கத்தினுடைய எதிர் சைடில் இருக்கக்கூடிய பூங்காவில் உட்காந்து தான் ஹார்மோனியத்தில் இசையை வந்து கம்போஸ் பண்ணுவேன் அப்போ எனக்கு ஒரு கனவு இருந்தது இந்த ஹாலில் எனக்கு அவார்ட் கிடைக்கணுன்ற கனவு இருந்தது ஆனால் என்னுடைய அந்த பூங்காவுக்கும் அந்த ஹால்க்கும் பதினெட்டு அடி தான் பதினெட்டு ஸ்டெப்ஸ் தான் பதினெட்டு ஸ்டெப்ஸ் போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த ஹாலில் வந்துடலாம் ஆனால் இந்த பதினெட்டு அடியை கடப்பதற்கு எனக்கு பதினெட்டு ஆண்டுகள் ஆனது என்று அவர் சொன்னார் இப்போ அங்கே நீ பாப்பா அங்கேருந்து இந்த மேடையில் இந்த சேர் எவ்வளோ தூரம் ஏன்னா ஒரு இருபது அடி இருக்குமா இருபத்தஞ்சு அடி இருக்குமா அந்த இருபத்தஞ்சு அடியை இந்த நீ வந்து இருபது ஆண்டுகள் நீ பணி செய்தாக வேண்டும் அதற்காக நீ உழைத்தாக வேண்டும் அதற்காக நீ படித்தாக வேண்டும் அப்பொழுதுதான் உன்னால் சில உயரங்களை அடைய முடியும் நமக்கு பல நேரங்கள நம்ம எங்க மிஸ் பண்றோம் தெரியுமா கதைகள் முக்கியமே இல்ல குழந்தைகளை கதைகள் தருகின்ற அந்த மெட்டீரியல் இருக்கு இல்லையா கண்டென்ட் அதை வாங்கி வச்சுக்கோ எப்பொருள் யார் யார் வாய் கடப்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அந்த பொருளை மட்டும் பார் உள்ளுக்குள்ள எதற்காக அது சொல்லப்படுகிறது என்று மட்டும் பார் பல நேரங்களில் நான் யோசிச்சு இருக்கிறேன் இதெல்லாம் சொல்றதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குன்னுலாம் யோசிச்சு இருக்கிறேன் நீ என்னப்பா செய்யறன்னு கேட்டிருக்கிறேன் ஆனால் பின்னால் தான் புரிந்து கொண்டேன் சொல்லுகின்றவர் யார் என்பதை விட சொல்லப்படுகின்ற பொருள் மிக முக்கியமானது பல இடங்களில் சொல்லப்படுகின்றவர்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் மிக மிக நுட்பமாகவும் மிக மிக வீரியத்துடனும் இருப்பதற்கு அந்த மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய அதிகாரம் காரணமாக இருக்கிறது என்று கூட நான் புரிந்து கொண்டிருக்கிறேன் இப்படி சொல்றேன் உங்ககிட்ட சொல்லாம எங்க சொல்றது என்னுடைய வாழ்க்கையை நான் பென்சிலில் இருந்து தான் தொடங்கினேன் ஒரு பிடி டீச்சராக தான் தொடங்கினா மியாசில எல்லாம் வேலை கிடைக்கல இன்னைக்கு அசோசியேட் ப்ரொஃபஸர் சைன் நாலஞ்சு வருஷத்தில் என்னுடைய அதிகாரம் இன்னும் கூடும் எங்கேயோ ஒரு ஃபைல் இருக்குங்க எங்கேயோ ஒரு பெண் இருக்கு சரியா இந்த நினைக்கிறியோ அது கையில கைக்கு வந்துடும் உனக்கு சவால் விடுறேன் ஒரு பத்து வருஷம் போகலாம் வா கதவை தட்டிட்டு ஃபைல் எடுத்துகிட்டு என்கிட்ட வந்து நீ என்கிட்ட கிட்டே க்ரீன் சைன் வாங்க போறியா இல்லை நான் ஃபைல் எடுத்துட்டு கதவை தட்டி உள்ளே வரும்பொழுது நீ உட்காந்துட்டு க்ரீன் பெனில் சைன் பண்ணி எனக்கு போறியா நான் டீச்சர் இல்லையா ஃபைல் எடுத்துகிட்டு நானே வரேன் க்ரீன் இங்க்கும் உங்ககிட்டயே இருக்கட்டும் சைன் பண்ண எனக்கு சைன் பண்ண இன்னைக்கு நான் சைன் பண்ணுறேன் என்னுடைய ஃபர்ஸ்ட்டு பிஹெச்டி யூனிவர்சிட்டியில் ஒரு பொண்ணு பிஹெச்டி வாங்கியிருக்கா நான் சைன் பண்ணுறேன் கிரீன் இங்கில் சைன் பண்ற நீ பண்ணு வாய்ப்புகள் உனக்கு தான் அரசாங்கம் விரித்து தருகிறது இன்னும் பதினஞ்சு நிமிஷத்துல உங்க கையில வந்து வாட்ஸ்அப்ல இந்த செயலில வந்து இதெல்லாம் குவியும் என்கிறார்கள் உங்க எல்லாருக்குமே நான் சொல்றேன் உங்களுக்கு ஒரு பாட்டை ஒரு காசிப்ப ஒரு ரீல்ஸ பார்க்கும் இருக்கக்கூடிய ஆர்வத்தை விட உங்களுடைய வாழ்க்கை வடிவமைக்கக்கூடிய செய்திகளை வாசிப்பதில் ஆர்வம் குறைவாக இருக்கிறது அதில் ஆர்வத்தை ஏற்படுத்திக் கொள் ஏன் தெரியுமா ரீல்ஸ் பார்த்தேன்னு வச்சுக்கோ எமன் ரீல்ஸ் போடுறானோ அவன் சம்பாதிப்பான் இப்போ உதாரணத்துக்கு உனக்கே கேட்குறேன் இப்போ சமீபத்தில் சமீபத்தில் இல்லை ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னால் ஒரு படம் ரொம்ப சூப்பராக தமிழில் வந்து எல்லாேருமே ஃபேமஸ் ஆச்சு என்ன படம் வந்து ஒரு ஒரு வருஷம் இருக்கும் நிறைய படம் பார்த்துட்டியா ஜெயிலர்னு ஒரு படம் வந்தது அதுக்கு யாரு டேரெக்டாக ஆ ஓ அப்டேட்டடா இருக்காங்க சார் லியோன்னு ஒரு படம் வந்துச்சு அதுக்கு இஸ்ரோ ஒரு அமைப்பு இருக்குது அதுக்கு ஒரு டைரக்டர் இருக்கிற அவர் பேரு சோம்நாத் நான் சொல்லவா நீ முதல்ல சொன்ன ரெண்டு ரொம்ப நுட்பமா சொல்ற அம்மா நான் ரொம்ப நுட்பமா சொல்றேன் முதல்ல ரெண்டு கேள்வி கேட்டல்ல நீ பதில் சொல்லல நீ பதில் சொல்றதுனால என்ன நடக்கும்னா நீ யார பத்தி சொன்னியோ அவங்க நிறைய சம்பாதிப்பாங்க அவங்க நிறைய வளருவாங்க நீ சொல்ல சொல்ல நான் இஸ்ரோ நீ நீ நிறைய சம்பாதிப்ப நீ நிறைய புகழ் பெறுவ நீ நிறைய மேலே பல இடங்களுக்கு வருவ நீ நிறைய எக்ஸாம்ஸ் பாஸ் பண்ணுவ எதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ முடிவு செய் நான் முடிவு நான் எதை தெரிந்து வைத்திருக்க வேண்டும்னு இன்றைக்கு இருக்கக்கூடிய தினத்தந்தி பத்திரிக்கையில் யூ யூபிஎஸ்சி எக்ஸாமுக்காக வந்த இது வருது பக்கம் போட்டிருக்காங்க பல கேள்விகள் வருது சும்மா எடுத்து வாசிக்கிறேன் தெரியாத கேள்விகள் எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறேன் ஒவ்வொரு முறையும் என்னை நானே புதுப்பித்துக்கொள்கிறேன் எனக்கு அவசியம் இல்லை நான் அந்த எக்ஸாம் எழுத போகிறது இல்லை ஆனால் நாளைக்கு ஏதோ ஒரு விஷயம் பார்க்கின்ற பொழுது இது என்னன்னு கேட்டால் பதில் சொல்ல தெரியணுமேங்கிற ஆர்வத்தில் நான் தேடுகிறேன்